அன்பு தமிழ் நண்பர்களே, வணக்கம். அக்டோபர் ஏழாம் தேதி செயல்படுத்திய லட்சியம் ஹமாஸுகளுக்கு நிறைவேறிவிட்டது போலும். இல்லைனா பீஸ் டீலுக்கு அவர்கள் சம்மதித்து இருக்க மாட்டார்கள். காசா என்ற நிலப்பகுதியை ஒரு குப்பை கூளம் போல ஆக்கி பார்க்க வேண்டும் என்ற ஆசை அவர்களுக்கு ரொம்ப நாளாக இருந்தது போலும். அது நிறைவேறிவிட்டது. அதனால் பீஸ் டீலுக்கு சம்மதித்து விட்டார்கள். இப்போது கடைசியில் ஹமாஸுக்கும் மூளை வேலை செய்யும் என்று காட்டியிருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்ட கால அவகாசம் இரண்டரை ஆண்டுகள். ஹமாஸ் தலைவர்கள் மேல அவர்களுக்கு என்ன கோபமோ தெரியல. Mohammed Deif, Yahya Sinwar, Mohammed Sinwar, Ismail Haniyeh, Marwan Issa, Saleh al Arouri, Ali Alqadi, Osama Masini, Murad Abu Murad என்று இத்தனை கொடுங்கோலர்களும் சாக வேண்டும், அதன் பிறகு நாம் ஒரு முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு இருந்திருக்காங்க போல இருக்கு இந்த குட்டி ஹமாஸ் தலைவர்கள். என்ன ஒரு நல்ல கெட்ட எண்ணம். பாலஸ்தீன மக்கள் படும் அவதிக்கு இவர்கள் மூளையில் உதித்த சிந்தனை தான் காரணம். எனவே இவர்கள் சாக வேண்டியவர்கள் என்று அவர்கள் முடிவு எடுத்திருக்கலாம் இல்லையா? அதுதான் நடந்தேறி உள்ளது. எல்லா தலைவனும் க்ளோஸ், இனி நாம ஜாலியா சரணடைந்து விடலாம் என்று மிச்சம் மீதி உள்ள ஹமாசுகளுக்கு அந்த எண்ணம் தோன்றியிருப்பதை நாம குத்தம் சொல்ல முடியாது. எப்படியோ இந்த பாலஸ்தீனர்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்ததே என்று சந்தோஷப்பட வேண்டியதுதான். பல லட்சம் ஷிக்கல்ஸ் பேங்க் லோனு வாங்கி கட்டிய வீடுகள் பொல பொல என சீட்டுக்கட்டுகள் போல சரிந்து விழுந்தால் வைத்தெரிச்சல் வரத்தானே செய்யும் பாலஸ்தீனர்களுக்கு. அதுக்கு உன் அப்பனா வந்து இஎம்ஐ கட்டுவான். அந்த வௌத்தெரிச்சல் பாலஸ்தீனர்களுக்கு மனதுக்குள்ளே இருக்கத்தானே செய்யும். காசா நிலப்பரப்பில் தெற்கேயும் வடக்கேயும் பல முறை நடக்க வைத்து, பாத யாத்திரை போக வைத்து பாலஸ்தீனர்களின் சுகரை கண்ட்ரோலில் கொண்டு வந்த இந்த ஹமாஸின் மேல் கொஞ்சம் கூட நன்றி இல்லாமல் இப்படி அவர்களை வெறுக்கிறார்களே இந்த பாலஸ்தீனர்கள் என்பதுதான் என் ஆதங்கம். காசா மக்களுக்காக வந்த உணவுப் பொட்டலங்களை ஹமாஸ்கள் கொள்ளையடித்து கொண்டு போன வெறுப்பு கூட பாலஸ்தீனர்கள் மனதில் ஒரு பக்கம் இருக்கத்தானே செய்யும். இதோ வந்துவிட்டது பாலஸ்தீனம், அதோ அடைந்து விட்டோம் பாலஸ்தீன விடுதலை, அதோ தெரிகிறது பாலஸ்தீனம் என்ற நாடு என்று திராவிட கதைகளை அளந்து விட்டு விட்டு ஏமாத்திக்கிட்டு இருந்தா பாலஸ்தீனர்களுக்கு பின்ன ஹமாஸ் மேல கோபம் வராதா?
அடைந்தால் பாலஸ்தீனம், இல்லையேல் இடுகாடு என்பதுதானே அவர்களின் தாரக மந்திரமாக இருந்தது இவ்வளவு நாளும். எலிப்பொந்துக்குள்ள போனவன் பதுக்கி வச்சிருந்த உணவுப் பொருட்களை எடுத்துட்டு வந்து பாலஸ்தீனர்களின் பசியை போக்குவான் என்று நம்பியது எவ்வளவு பெரிய ஏமாளித்தனம். அதை பாலஸ்தீனர்கள் வெளியே சொல்லவா முடியும்? இருபது பிணைய கைதிகளையும் இருக்கிற டெட்பாடிகளையும் தூக்கிக்கிட்டு ரகசிய இடத்தில் அங்கும் இங்கும் அலைக்கழிந்த ஹமாசுகள் மேல் எவனுக்காவது இரக்கம் வருகிறதா? நாய்படாத பாடுபட்டு இருக்கிற உயிரையும் காப்பாற்றிக்கிட்டு வருகிறானே, அதை பாராட்டுகிறதை விட்டு விட்டு இப்படி காரி துப்புறீங்களே. அக்டோபர் ஏழாம் தேதி செயல்பாடு எவ்வளவு முட்டாள்தனமான செயல் என்று ஆளாளுக்கு பட்டிமன்றம் போடுறதை நிறுத்திவிட்டு ஆக வேண்டியதை பாருங்கப்பா. ஏற்கனவே அல்லாஹ் எங்களை கைவிட்டு விட்டு நாங்கள் நொந்து போய் கிடக்கிறோம். இதில் வேற நீங்கள் எண்ணெயை கோரி கோரி ஊத்தாதீங்க. பீஸ் டீலுக்கு சம்மதம் மட்டும்தான் தெரிவிச்சிருக்கோம். இன்னும் நிறைய வேலை பாக்கி இருக்கு. பழையபடி அல் ரஃபா டனலை திறந்து விடணும். அப்போ தான் நாங்கள் பழையபடி எங்கள் கடத்தல் தொழிலை தொடங்க முடியும். நாங்கள் என்ன இஸ்ரேலிய மாதிரி பெத்த படிப்பு படித்தா இருக்கோம்? பெருச்சாளி மாதிரி குழி பறிக்கத்தான் எங்களுக்கு தெரியும். அதை வச்சு தான் எங்கள் பொழப்ப ஓட்டணும். இனிமேல் பிணைய கைதிகள் எங்கள் கையை விட்டு போயிட்டா எங்களுக்கும் கை ஒடிஞ்சா மாதிரி ஆயிடுவேன். இனி அதற்கு பதில் நாயை அடைச்சி போட்டுத்தான் வளர்க்கணும். எதையாவது அடைச்சி போட்டு வளர்க்கலைன்னா எங்களுக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது. எங்கள் கஷ்டம் எவனுக்கு தெரியுது? பொந்துக்குள்ள நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தவனை படுபாவி நிலத்துக்கு மேலே மூச்சு விட வச்சுட்டானே. முகத்தில் கருப்பு துணி கட்டாமல் வாழ்றது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? அது பெரிய கொடுமையிலும் கொடுமை. அது உங்களுக்கு எங்கே தெரிய போகுது? வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும். இனி நான் ஹமாஸ் இல்லை, நான் ஒரு யோக்கிய சிகாமணி என்று உறக்க சொன்னாலும் பொன்முடி ஆஃபீஸில் கூட வேலை கிடைக்காத. ஹமாஸ்னா ஒரு தமாஸ் பேர்வழி என்று பேரெடுக்க வச்சுட்டீங்களாடா. எங்கள் மரியாதையை இப்படியா போட்டு சீரழிக்கணும்? எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே தொழில் ராக்கெட் செய்வது. அதுக்காக வேலை தேடி கோயில்பட்டி சிவகாசி என்று ஊர் ஊரா நாங்கள் அலைய முடியுமா? இப்படி அமெரிக்காவிடமும் இஸ்ரேலிடமும் நெடுஞ்சான் கிடையாக நாங்கள் விழுந்து கிடப்பதை பார்த்து ஹிஸ்புல்லா ஹூத்தீஸ்கள் கூட நம்மளை ஏளனமாக கேவலமாக பார்ப்பானடா. ஈரான் தாத்தாவும் சுருக்கு பைய கண்ணிலேயே காட்ட மாட்டார. எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு அவர்கிட்ட போய் மண்டையை சொரிஞ்சுக்கிட்டு நிற்கிறது? இவ்வளவு அவமானங்களையும் தாங்கிக்கிட்டு இருக்கும் எங்களை போய் எதையும் தாங்கும் இதயம் என்று எங்களை கொச்சைப்படுத்தாதீங்க தயவு செய்து, ப்ளீஸ். எங்களுக்கு பூவாவுக்கு வழி சொல்லாத எந்த பீஸ் டீலையும் நாங்கள் ஏற்க மாட்டோம். தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம். ஜகத்தினை அழிப்பது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப டெட் ஈஸி. எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள் பிடித்து வைத்திருக்கும் பிணைய கைதிகளை விடுவிக்க வேண்டுமாம். அதற்கு பதில் இஸ்ரேல் பிடித்து வைத்திருக்கும் இருநூத்தி ஐம்பது ஆயுள் தண்டனை கொலை கைதிகளை விடுவிக்க வேண்டுமாம். ஏன்னா ஹமாஸ் இயக்கத்துல தலைவர்கள் தட்டுப்பாடு நிலவுது. இந்த கைதிகளை வைத்துத்தான் அதை நிரப்ப வேண்டும். அதோடு அடாவடியில் இறங்கிய ஆயிரத்தி எழுநூறு காசா ரவுடிகளையும் விடுவிக்க வேண்டுமாம். அதில் பதினைஞ்சு காசா டெட் பாடிகளும் அடக்கம். Gaza will be governing under the temporary transitional governance of the technocratic apolitical Palestinian committee என்று முடிவெடுத்திருக்கிறார்கள் இப்போது. அதற்கு ட்ரம்ப் தலைமை தாங்குவாராம். அதில் பிரிட்டனை சேர்ந்த பழைய பிரைம் மினிஸ்டர் டோனி பிளேயரும் இடம்பெறுவாராம். இனி ஹமாஸுக்கு காசா நிலப்பகுதியில் எந்த உரிமையும் கிடையாது. இத்தனை நாளும் நீங்க ஆண்டு கிழிச்சது போதும் என்று ஒதுக்கி வைக்கப்பட்டு விட்டார்கள் இந்த காசா மக்களால். இனி உங்க துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு போய் கொக்கு கூட சுட முடியாது போல இருக்க. ஹமாஸ்களை போர் குற்றவாளிகளாக யாரும் கருதக்கூடாது. அவர்களை கக்கூஸ்வாளியாகத்தான் இனி பார்க்க வேண்டும். ஹமாஸ்கள் தங்கள் முகத்தில் உள்ள துணியை அவுத்துக்கிட்டு புதிய அவதாரம் பூச வேண்டியது வரும் என்று அவர்கள் கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை. பாவம் ஹமாஸ். ஒரு கேடுகட்ட சிந்தனை எவ்வளவு பெரிய பேரழிவை ஏற்படுத்திவிட்டது என்பதை அவர்கள் நிதானமாக ஆற அமர்ந்து யோசிக்கட்டும். ஏற்பட்ட காயங்களை நக்கிக் கொண்டு இருக்கும் இந்த கழுதை புலிகளை நாம் கவனித்துக் கொண்டே இருப்போம். ஒரு பக்கம் யூதர்கள் நிம்மதி பெருமூச்சு விடலாம். இரண்டு தரப்புக்கும் உயிர் சேதங்கள் ஏற்பட்டுள்ளது. அவைகள் ஆறுவதற்கு இன்னும் பல காலம் ஆகும். பேரழிவை உண்டாக்கும் சிந்தனைகள் இஸ்லாமிய அரபிகள் மனதில் இனி தோன்றாமல் இருக்க வேண்டும். அதுதான் முக்கியம். நடப்பவைகளை கவனித்துவிட்டு நான் மீண்டும் வந்து மீதியை சொல்வேன் மக்களே. jai hind.